அன்போடு அழைக்கிறோம். உங்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்தணும்.
வாடி வாசல்ல வழி விடுங்க. போ வண்டி போறதுக்கு வாடி வாசல்ல வழி விடுங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் குழு வீரர்கள் மிக துடி தம்பி எந்திரிச்சுங்க.
ஏய் ஏய் தம்பி உட்காரக்கூடாது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தம்பி மாட்டை அடிச்சு விளையாடக்கூடாது. அஞ்சாம் நம்பரு.
தம்பி அடிச்சு விளையாடக்கூடாது, உட்காரக்கூடாது, முட்டக்கூடாது, எல்லாமே தெரிஞ்சா விளையாடணும்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நல்ல ஜோர குலவோடுங்கள். பெண்கள் குலவையில் காலை சதுராடா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஸ்ரீ செல்வ விநாயகர் பழைய இரும்பு கடை கே புகழேந்தி சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சுரேஷ் சிங்காரம் ரெகுநாதப்பட்டி சோழமண்டல பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையில் காலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது.
பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு பூனாங்குறிச்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர் சார்பாக
ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சுதாகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக. நத்தம் பொய்யாம்பட்டி பிரைஸ் வாங்கிட்டுனா அப்படியே வெளியேறிடுங்க.
தம்பி கூட்டம் ஏண்டா அப்படி?
தயவு செய்து அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் கிளம்பிருங்க. பிரைஸ் வாங்கிட்டுனா கிளம்பிருங்க.
எல்லாத்தையும்
பிரைஸ் வாங்கிட்டுனா கிளம்பிருங்க.
எல்லாரையும் கட்டுப்படுத்த முடியாது தம்பி. என்ன தம்பி இப்படி இருக்கீங்களே?
இருக்க இருக்க மைதானத்துக்குள்ள கூட்டம் ஓவரா போய்கிட்டு இருக்கு.
ஆமா, மணி இப்ப இப்பத்தே பதினொ இப்பத்தே பதினொன்னு.
ஏங்க இந்த பெண்களுக்கு ஒதுக்குன சைடு ஆண்கள் யாரும் வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த ஏரியா ஒதுக்கி விட்டுருக்கோம்.
இந்த பெண்களுக்கு பெண்களுக்கு பின்னால நிக்கிற ஆண்கள்லாம் தயவு செய்து வெளியே வந்துருங்க.
இந்த
இந்த பெண்கள்லாம்
இந்த காவல்துறை கொஞ்சம் அந்த அவங்களை வந்து அப்புறப்படுத்தி விடுங்க, பெண்களுக்கு தொந்தரவு இல்லாம.
இந்த பெண்கள்லாம் கீழே உட்காரலாம்.
அப்ப பெண்கள் பக்கம் வந்து ஆண்கள் பக்கம் பெண்கள் நிக்கிறாள், என்ன பண்றது? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
பூரா கொலை ஓட சொன்னா சாமியாடுற மாதிரி கொலை ஓடுது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அல்ல கேட்டுமா தாயே, அல்ல கேட்டுமா ஐயா சொல்லிட்டாரு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விருகம்பாக்கம் தெற்கு பகுதி அமைப்பு சாரா ஓட்டுநரை துணை அமைப்பாளர் எம் எஸ் தர்மராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி அருகாமையில் உள்ள சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜெமினி பட்டியா சுள்ளாம்பட்டியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
யார்? ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
சீகம்பட்டி வெண்புறா கபாடி குழு செயலாளர் ஐயாவு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு. வரலாறை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கபடியினுடைய கதாநாயகன், வாலிபாலுடைய வாலிபு மிக்க அருமைக்குரிய அண்ணன் சிங்கமுனரினுடைய காவல் ஆய்வாளர் தயான் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவு பெற்ற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இளைஞருடைய எழுச்சி நாயகனாம், கபடியினுடைய கதாநாயகனாம், வாலிபாலினுடைய வாலிப மிக்க வயதில் இளம் வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற கபடியினுடைய கதாநாயகன், சிங்கமனுடைய காவல் ஆய்வாளர், புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் தன தயாளன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த
மேலும் சிறப்பு பரிசாக சோழமண்டலம் பைனா சுரேஷ் சிங்காரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, புகழேந்தி கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவருமான ஸ்ரீ செல்வ விநாயகர் பழைய இரும்புக்கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
வெண்பு மேலும் சிறப்பு பரிசாக வெண்பு வெண்புரா கபாடி குழு செயலாளர் ஐயாவு சார்பாக இருநூத்தி ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விருகவாக்கம் தெற்கு பகுதி துணை அமைப்பாளர் அமைப்பு சாரா ஓட்டுரணி எம் எஸ் தர்மராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
புதுக்கோட்டை மாவட்டம் ரெகுநாதபட்டிதா எங்க ஊரு, அந்த சூள பிடாரி அம்மன் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் வம்சத்திற்கு பெருமை சேர்த்திட
சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறி முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ராம்கியன அந்த கிரீஸ் இருந்தா அடிச்சு விடுங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்படி எதுவுமே இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு வந்து ஊத்துங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தாவணி தட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
செம்மணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
தட்டும்
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மணமணக்கின்றது.
இந்த ரெகுநாதப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ரகுநாதப்பட்டினம் மண்ணிலே காளையும் வீரர்களும் சிலு சிலிக்கின்றார்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு பல்லவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் துடைக்கின்ற வீரர்களா? சத்தமோ இல்லை டிஜே முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இவ்வளவு நேரம் கத்துற உசுறு கொடுத்து எவனும் பார்க்கல. முத்தமானு கேட்டோன்னு இந்த பயலு பூரா பாரு. காணங்க.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விட்டாத்தலம்பட்டி ராமநாதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திவ்யா இடியப்பம் குரூப் இடியப்பம் இடியப்பம் திவ்யா குரூப் சார்பாக கோவை சிவா ஐநூத்தி ஒன்று.
ஜல் ஜல்லிக்கட்டு
முட்டை சிவா தானே என்ன குரூப்?
ஜல்லிக்கட்டு நாயகன் திவ்யா இடியாப்பா குரூப்ஸ் கோவை தொழிலதிபர் சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சுரேஷ் சிங்காரம் ரெகுநாதப்பட்டி சோழமண்டல பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, புகழேந்தி கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவருமான ஸ்ரீ செல்வ விநாயகர் பழைய எறும்புக்கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக பூலாங்குறிச்சி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் இளைஞருடைய எழுச்சி நாயகன் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சுதாகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும்
மேலும் சிங்கமுனுடைய காவல் ஆய்வாளர் ஜல்லிக்கட்டு கதாநாயகன் கபடியினுடைய கதாநாயகன் இளைஞருடைய எழுச்சி நாயகன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அருமைக்குரிய அன்பு சகோதரர், அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்றும் மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் இன்றும் மாறவில்லை. அருமைக்குரிய அன்பு சகோதரர் தயவான் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சீயம்பட்டியைச் சேர்ந்த பால்கண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வெண்புறா வெண்புலா கபாடி குழு செயலாளர் ஐயாவு சார்பாக இருநூத்தி ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை அமைப்பாளர் அமைப்பு சாரா ஓட்டுநரணி விருகம்பாக்கம் தெற்கு பகுதி எம் எஸ் தர்மராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வாங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
செம்மினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, செம்மினி பட்டியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சுள்ளாம்பட்டியா? ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயரை ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ரெகுநாதப்பட்டினம் மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த டீம் வாடிவாசல்ட்ட வந்துருங்க, மாடு வந்துருச்சு. அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சி அம்மன் குழு வாடிவாசல்ட்ட வந்துருங்க, மாடு வந்துருச்சு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இலங்கையுடைய எழுச்சி நாயகனாம் தமிழகத்தினுடைய ஜல்லிக்கட்டுடைய கதாநாயகன், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டினுடைய ஜாம்பவான் முத்திரை பதித்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மதுரை மாவட்ட பொருளாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் பனையூர் பூசாரி மேயர் முத்து அவர்களின் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா, இன்றைய ஆட்டமா நாளைய நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல தம்பி ஜம்ப் அடிக்க கூடாது, இண்டிவிஜுவல் கட்டு ஜம்ப் அடிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஐயா வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். தம்பி தம்பி இந்த பேரிக்கால ஏறி உட்கார்ந்துருக்கல, இறங்கி போத. என்ன உனக்கு வேணும் தம்பி? சின்ன பையன்ல இறங்குங்கடா, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்டா. ஏன்டா படுத்துறீங்க, வாங்கடா. கீழே கீழே விழுந்து மேற்கொண்டு நாங்க வேற என்னத்தை சொல்றதுனே தெரியல இப்ப உள்ள பயல்களுக்கு. சரி, அப்ப இந்த கம்புல ஏறி உட்கார்ந்துருக்கோம், இறங்குங்க தம்பி. டேய் வாடி வாசல் யாரும் அப்படி உட்கார்ந்துருக்க, இறங்குடா.
இரு இரு வரேன். பன்னெண்டு பதிமூணு தாண்டா ஓடுது. நாங்க எப்படாச்சும் குறுக்க சொல்ல முடியும். இருங்கடா தம்பி. அந்த வாடி வாசல்ட்ட சைட்ல கம்புல ஏறி இருக்கா சார், அந்த கம்புல ஏறி இருக்கவனுக்கு பூரா லத்தி கம்ப கொடுங்க சார். விட்டுங்க நீங்க.
கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, யாரும் முட்டிடக்கூடாது. சரியா? ரைட்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசு நிலைநாட்டிட ஜெமினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள். பெண்களை குலவையில் காலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சவுண்டு வல்லைய நீ யார
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் பார் சார் மினிட், நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாணிக்கம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டி பாலகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ரகுநாத பட்டினத்திலே காளையம் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரியில் படிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம், மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை,
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள் வீரர்களை. இப்ப தாண்டா விசில் பறக்குது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை செய்ய ரெண்டு பேரும் வாழ பிடிக்க கூடாது, ரெண்டு பேர் வாழ இருக்கே கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒரு ஆள் வாழ, ஒரு ஆள் வாழ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்கள் ஒரு ஆள் வாழ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
கால கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்கள் இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
எங்க பாப்பா போட்டினா இதுலையா போட்டி?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
அல்ல ஜோர கைதட்டின சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, நாளைய வரலாறு
ஒற்றை காளையா, இன்றைய வீரம் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
அந்த வீரருக்கு தண்ணி கொடுங்க, தண்ணி வந்து கொடுங்க அந்த வீரருக்கு.
தம்பி தண்ணி மொண்டு விடுங்க, தண்ணி மொண்டு விடுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தம்பி ஏய் ஏய் தம்பி ஒன்னா நம்பர் டீசல் இவா. யார கட்டி இறங்குறா?
அதை
உன் இஷ்டத்துக்கு இறங்குறதுக்கு என்னடா?
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
என்ன கடைசி உங்க இஷ்டத்துக்கு இறங்குறதுலாம் இங்க இல்ல. எங்கிட்ட சொல்லணும். அவனுக்கு என்ன காயமா? ரெண்டு பேரும் காயப்பட்டதை உங்க இஷ்டத்துக்கு இறங்க கூடாது. மாடு வெட்டின்னு அறிவிச்சு விட்டுருவேன்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
சிவகங்கை மாவட்டம்
தம்பி. ஏய் நீ உட்காரு. யாரை கட்டி உட்கார்ந்து அவன் இறக்குன உட்காரு.
சிவகங்கை மாவட்டம் பூலாங்கிராட்சி கிராமம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா?
வெற்றி பெற்றதா அறிவிச்சுன்னு சொல்லியாச்சு. அப்புறம்
ஏ மாடோடு மாடோடு மாடோடு.
அண்ணே மாட்டின் உரிமையால கவரை போடுங்கண்ணே, மாட்டின் உரிமையால கவரை போடுங்க.